Hello friends, welcome to our channel Ramajayam Ramajayam. சிறு வயதிலேயே சாதுவாக திகழ்ந்த பிரகலாத மகாராஜர் தம்முடைய நாத்திக தந்தையின் முன்பாக நின்றபோது அந்த தந்தை அவரிடம், உன்னுடைய கடவுள் எங்கே என்று வினவினான். கடவுள் எங்கும் வீற்றிருப்பதாக பிரகலாதர் பதில் அளித்த போது, கடவுள் அந்த அரண்மனையின் தூணிற்குள்ளும் இருக்கின்றாரா என்று கோபத்துடன் தந்தை வினவ, ஆம் என்று பிரகலாதர் கூறினார். உடனடியாக அந்த நாத்திக மன்னன் தனக்கு முன்பாக இருந்த தூணை தூள் தூளாக உடைத்தான். பகவானும் உடனடியாக பாதி மனிதனாகவும் பாதி சிங்கமாகவும் நரசிம்ம அவதாரத்தில் தோன்றி நாத்திக மன்னனை கொன்றார். எனவே கடவுள் எல்லாவற்றிற்குள்ளும் வீற்றுள்ளார். அவர் தமது வெவ்வேறு சக்திகளினால் எல்லாவற்றையும் படைக்கின்றார். தமது அசாத்திய சக்திகளின் மூலமாக அவரால் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் உண்மையான பக்தனுக்கு ஆசியளிப்பதற்காக தோன்ற முடியும். பகவான் நரசிம்மர் நாத்திக மன்னனின் கட்டளையினால் தூணிலிருந்து தோன்றவில்லை. அதற்கு மாறாக தமது பக்தரான பிரகலாதரின் விருப்பத்தினால் அவ்வாறு தோன்றினார். நாத்திகனால் பகவானை தோன்றும்படி கட்டளையிட முடியாது. ஆயினும் தமது பக்தனிடம் கருணை காட்டுவதற்காக எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் பகவான் தோன்றுவார். நம்பிக்கையற்றவர்களை அழிப்பதற்காகவும் நம்பிக்கை உடையவர்களை காப்பதற்காகவும் பகவான் தோன்றுகிறார் என்று பகவத் கீதை கூறுகிறது. பகவானுடைய சக்திகள் மற்றும் பிரதிநிதிகளால் கூட நாத்திகர்களை அழித்துவிட முடியும் என்பது உண்மையே. இருப்பினும் நேரடியாக சென்று பக்தருக்கு கருணை அளிக்கும் செயல் பகவானை மகிழ்வூட்டுகிறது. எனவே அவர் அவதாரமாக இறங்கி வருகிறார். உண்மையில் அவர் தமது பக்தர்களுக்கு கருணை அளிப்பதற்காக மட்டுமே அவதரிக்கிறார், வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அல்ல. பிரபஞ்சத்தினுள் நுழைவதோடு மட்டுமின்றி பிரபஞ்சத்தின் எல்லா அணுக்களுக்குள்ளும் நுழைகிறார். அவர் தமது விராட் ரூபத்தினால் வெளியே வீற்றுள்ளார், அந்தர்யாமி ரூபத்தினால் எல்லாவற்றிற்குள்ளும் வீற்றுள்ளார். நம்முடைய செயல்களின் விளைவுகளான கர்ம பலனாக நமக்கு வழங்குகிறார். முந்தைய பிறவிகளில் நாம் என்ன செய்தோம் என்பது நாம் மறந்துவிடலாம். ஆயினும் நம்முடைய செயல்களுக்கு பகவான் சாட்சியாக இருப்பதால் நமது செயல்களுக்கான விளைவுகளும் என்றும் உண்டு. அவற்றை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும்.
உள்ளும் புறமும் கடவுளைத் தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பதே உண்மையாகும். நெருப்பிலிருந்து தோன்றும் வெப்பம் மற்றும் ஒளியைப் போல இருப்பவை அனைத்தும் அவருடைய வெவ்வேறு சக்திகளின் தோற்றமே. இதன்படி அவரது வேறுபட்ட சக்திகளுக்கு மத்தியில் ஒற்றுமை உள்ளது. ஒற்றுமை உண்டு என்ற போதிலும் சின்னஞ்சிறு அம்சங்களான ஜீவன்களால் துளியளவில் அனுபவிக்கப்படும் எல்லா வகையான இன்பங்களையும் பகவான் தமது தனிப்பட்ட உருவில் எல்லையற்ற அளவில் அனுபவிக்கிறார். Thank you friends, thanks for வாட்சிங்.